ஆத்துமாவோடு கனெக்ஷன் இருக்கிறவங்க அவங்களுக்கு யாரும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அப்ப அந்த உறவு சரியா இல்லைன்னா மாம்சம்தான் அங்க வெளிப்படும். ஆத்தும மரணம் என்று சொல்லி உங்கள் வாழ்க்கையில ஒண்ணு வந்துருச்சு அப்படின்னா தேவனால் உங்களோடு தொடர்பு கொள்ள முடியாது. ஏன் ஆண்டவர் இந்த ஆத்துமாவுக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுக்கிறார்? பரலோகத்திற்கு போக போகிறதும் நரகத்திற்கு போக போகிறதும் இந்த ஆத்துமா தான். இப்ப தெரியுதா இந்த ஆத்துமா எவ்வளவு விலையேறப்பட்டது? பரலோகத்துல நீங்க இந்த சரீரத்தோட போய் என்ன பண்ண மாட்டீங்க, ஆண்டவரோடு வாழ மாட்டீங்க. அல்லேலூயா. உங்க ஆத்துமாவுக்கு தேவன் ஒரு மறுரூபத்தை தருவார். அல்லேலூயா. ஒரு மறுரூபத்தின் சாயலை தருவார். அந்த சாயலோடு தான் நீங்க என்ன பண்ணுவீங்க? அதை ஆல்ரெடி உங்களுக்கு கொடுத்துட்டார். தெரியுமா உங்களுக்கு? ஆல்ரெடி அந்த சாயலை நீங்க என்ன பண்ணிட்டு தான் இருக்கீங்க, தரித்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். அது உங்களுக்கும் தெரியல, உலகத்தானுக்கும் தெரியல. அதனாலதான் ஆண்டவர் அவருடைய ரகசிய வருகையில அந்த சாயலுடைய வெளித்தோற்றத்தை நமக்கு காண்பிப்பார். நம்மளும் பார்ப்போம், உலகத்தாரும் என்ன பண்ணுவாங்க, அதை பார்ப்பார்கள். இப்ப ஏன் எல்லாரும் இப்ப கண்ணு பாக்குற மாதிரி அந்த சாயலை நமக்கு காட்டல அப்படின்னா, நம்மளை பார்க்கும் போது என்ன பண்ணுவான், இவங்க ஒரு வித்தியாசமா இருக்கிறாங்களே, இவங்க மட்டும் பிரைட்டா இருக்கிறாங்களே. இப்ப காரணம் என்ன? இந்த பாஸ்டர் கூட்டு போய் என்ன பண்றாரு, தண்ணிக்குள்ள முக்கி எடுக்கிறார். தண்ணிக்குள்ள முக்கி எந்திரிச்சோடனே இவங்க என்ன ஆயிடுறாங்க, பிரைட் ஆயிடுறாங்க. அப்போ நம்மளும் போய் என்ன பண்ணுவோம், ரட்சிப்பினுடைய தரம் குறைந்து போய்விடும். ஞானஸ்தானம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு கிறிஸ்தவ வாழ்க்கையே தொடங்குகிறது. அது வரைக்கும் நீங்க எத்தனை வருஷம் வாழ்ந்தாலும் நீங்க கிறிஸ்துவை உடையவர்கள் அல்ல. அல்லேலூயா. அதை நான் சொல்லல, வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதான் கலாத்தியர் 3:27 அவர் சொல்றாரு, அவருக்குள்ளாக ஞானஸ்தானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டிருக்கிறீர்களே. ஞானஸ்தானம் எடுக்கும் போதே தேவன் என்ன பண்ணிடுறாரு, அந்த கிறிஸ்துவின் சாயலை ஆத்துமாவுக்கு தரித்திருக்கிறார், நமக்கு கிடையாது. நமக்கு தரிச்சா வெளிப்படையா என்ன பண்ணிரும், தெரிஞ்சிரும். அதனால உள்ள இருக்கிற உள்ளான மனிதனாகிய ஆத்துமாவிற்கு அந்த சாயலை அவர் தரித்திருக்கிறார். அந்த சாயலை ஆல்ரெடி நம்ம வாங்கி வச்சிருக்கிறோம். அதுதான் என்னாக போகுது, அவருடைய வருகையிலே அது வெளியரங்கமாக போகிறது. உயிரோட இருந்தோம்னா ஒரு செகண்ட்ல, மரித்திருந்தோம்னா ஒரு நிமிஷம் மறுரூபமாக்கப்படுவோம். அதான் சொல்லப்பட்டிருக்கிறது. 1 கொரிந்தியர் 15 அவர் சொல்றார், அழிவுள்ளதாகிய இது அழியாமையும் சாவுக்கேதுவாகிய இது சாவாமையும் தரித்து கொள்ளும். எது? ஆத்துமா. அப்ப யாரெல்லாம் ஆண்டவருக்காக வாழ்ந்து பரலோகத்திற்கென்று ஆயத்தம் உள்ளவர்களாய் இருக்கிறார்களோ அவர்களுடைய ஆத்துமா அழியாமையையும் சாவாமையையும் தரித்து கொள்ளும்.